டைலாக் இருக்கா சார்? டைலாக் கொஞ்சம் சின்ன dialogue sir, no problem sir, பண்ணிடலாம். ஓகே, அப்போ சின்ன டைலாக் கொடுத்து அது ஓகே. செகண்ட் டே வந்து மார்னிங்கில் அல்ல ஈவினிங்கில் வந்து சார் ரெடியா சார்? ரெடி சார். டைலாக் இருக்கா? இருக்கா இருக்கா இருக்கா, வாங்க தரேன். அப்போ விളിச்சிட்டு போய் ஓகே, ஒரு குத்து டைலாகு, இத்தனை டைலாகு ஃபிலிம் ஃபுல்லாவே இருக்கு. இல்ல இல்ல, இது ஃபுல்லா உங்களை மட்டும்தான். எனக்கு டைலாக் கண்ணா என்ன சொல்றது எல்லாம் உங்களை தான். ஓகே சார், இந்த மாதிரி ஓகே. அப்ப எனக்கு விக்ரம் சார் இவரு எல்லாரும் இருக்கு. ஃபர்ஸ்ட் டே நானும் சாரும், அது எனக்கு டைலாக் இல்லை, கொஞ்சம் இல்லை சார், முடியல சார், இத்தனை மட்டும்.
டக்கு.
அப்ப நான் தமிழ் ஓகே சூப்பர் செட்டு.
ஓகே. ஏ, தமிழ்ல இனிமே நாம தானே அந்த மாதிரி.
நெக்ஸ்ட் டே வந்து சார் குத்து டைலாக் இது வந்து கேட்டு அப்புறம் நான் சொன்னேன், சார் இது இன்னைக்கா சார், நாளைக்கு எடுத்துடலாம், பரவாயில்ல சார், இது சிங்கிள் ஷாட் தான். சிங்கிள் ஷாட்டா? டேய், திடீர்னு 3 அட்டாக் வந்து போச்சு, எனக்கே தெரியாம.